சார், படம் ஷூட் எப்படி சார் போயிட்டு இருக்கு? கூலி படம் நல்லா போயிட்டு இருக்கு சார்.
நல்லா போயிட்டு இருக்கு. நல்லா போயிட்டு.
குமரி அனந்தன் உயிரிழந்திருக்காரு, அவருக்கு இரங்கல் தெரிவித்துக்கோங்க.
ஆமாம், ஒரு தூய்மையான அரசியல்வாதி, நல்ல மனிதர், அவர் மறைஞ்சிருக்காரு. அவங்க குடும்பத்தாருக்கு என்னுடைய அனுதாபங்கள்.
சரிங்க சார். படப்பிடிப்பு எந்த அளவுக்கு போயிருக்கு சார்? எப்போ எதிர்பார்க்கலாம் சார்?
எந்த படம்?
நம்ம இப்போ அப்டேட்ல போயிட்டு இருக்க படம் சார், கூலி படம்.
ஆகஸ்ட் 14 அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களே. ஆமாம்
அடுத்த படம் என்ன படம் சார் போயிட்டு இருக்கு?
ஜெயிலர் 2 இரண்டாவது பாகத்துக்கு வந்து படப்பிடிப்புக்கு போறீங்க.
ஆமாம் ஆமாம்,
எந்த விதத்துல எப்போ முடியும், எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆரம்பிச்சிருக்கோம், முடிக்கிறது எப்போ தெரியாதுங்க எனக்கு.
சார், குட் பேட் அக்லி வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்களுங்க, வாழ்த்துக்கள்.
உங்களுடைய
God bless. Thank you, thank you.
நன்றி sir, thank you.
Ji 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 Ji.
Sir வணக்கம் ப்ளீஸ்.
சரியாடா?
ஏய் சூப்பரா எடுத்தாம்பா பையன், சிறப்பு.
சார், படம் ஷூட் எப்படி சார் போயிட்டு இருக்கு? கூலி படம் நல்லா போயிட்டு இருக்கு சார்.
நல்லா போயிட்டு இருக்கு. நல்லா நல்லா போயிட்டு.
குமரி அனந்தன் உயிரிழந்திருக்காரு, அவருக்கு இரங்கல் தெரிவித்துக்கோங்க.
ஆமாம், ஒரு தூய்மையான அரசியல்வாதி, நல்ல மனிதர், அவர் மறைஞ்சிருக்காரு. அவங்க குடும்பத்தாருக்கு என்னுடைய அனுதாபங்கள்.
சரிங்க சார். படப்பிடிப்பு எந்த அளவுக்கு போயிருக்கு சார்? எப்போ எதிர்பார்க்கலாம் சார்?
எந்த படம்?
நம்ம இப்போ அப்டேட்ல போயிட்டு இருக்க படம் சார், கூலி படம்.
ஆகஸ்ட் 14 அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களே. ஆமாம்
அடுத்த படம் என்ன படம் சார் போயிட்டு இருக்கு?
ஜெயிலர் 2 இரண்டாவது பாகத்துக்கு வந்து படப்பிடிப்புக்கு போறீங்க.
ஆமாம் ஆமாம்,
எந்த விதத்துல எப்போ முடியும், எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆரம்பிச்சிருக்கோம், முடிக்கிறது எப்போ தெரியாதுங்க எனக்கு.
சார், குட் பேட் அக்லி வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்களுங்க, வாழ்த்துக்கள்.
உங்களுடைய
God bless. Thank you, thank you.
நன்றி sir, thank you.
Ji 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 Ji.
சரியாடா?
ஓகே.
ஏய் சூப்பரா எடுத்தாம்பா பையன், சிறப்பு.